கடவுள் எப்போ நம்மக்கிட்ட வருவார் தெரியுமா? நம்ம பல துரோகங்கள், பல கஷ்டங்கள், என்னடா வாழ்க்கை இது என்று தோணும். இந்த வாழ்க்கை தேவையில்லை, என்ன ஏன் படித்த என்று ஒரு கொஷின் கேட்போம். நம்ம கடவுள்கிட்ட போய் கேட்போம். அப்போ தான் அவர் நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லுவார். இதெல்லாம் எப்போ நடக்கும் தெரியுமா? நீங்கள் உண்மையாக இருக்கிறப்போ, உண்மையாக கஷ்டப்படுறப்போ, உண்மையாக அழுகுறப்போ, நாம் எல்லாமே பண்ணி நம்மளை எல்லாரும் குத்துறப்போ நான் தோணும் தெரியுமா? குத்துறப்போ தோணும் தெரியுமா? அப்போ தான் கடவுள் வந்து நம்ம கையை பிடிச்சி நான் இருக்கேன், உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது தான் சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் உனக்கு ட்ரைனிங் தான் நான் கொடுத்துருக்கேன். அந்த ட்ரைனிங் எல்லாம் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக தான் நமக்கு புரிய வைக்கிறது, புரிய வைக்க ஆரம்பிக்கும். எப்போவுமே கடவுள் நேராக வந்து நம்ம காதில் சொல்ல மாட்டார். ஆனால் நமக்கு பல கஷ்டங்களை அனுப்பி வைப்பார். அந்த கஷ்டங்களை தாண்டி போனோம்னா தான் நமக்கு நல்ல காலம் பிறக்கும்.